என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய விஷயம். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒரு ரெக்கார்டு ஒன்று எடுத்தேன் நான். ரிஜெக்ட் ஆகிட்டு இதோ போச்சா அப்படின்ட்டு விட்டுட்டேன். One day you will touch success அப்படின்றது தான் என்னோட இது. இதில் வந்து என்னோட ரெக்கார்டும் அப்புறம் என்னோட பேரும் நான் யூடியூப்பில் நாங்களும் வருவோம், எங்களை நாங்களே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஆர்வத்தில் தேடி பார்த்தேன் நான்.
ஒரு சிறிய விடயம் தானே செய்கிற பெரிய விடயமா என்று அவங்களோட கேள்வி எழுப்பினது.
எனக்கு ஏதாச்சும் ஒன்று கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் செஞ்சால் காணுமெண்டு அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் இருந்தேன் நான். என்னோட நேமை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு செம ஹாப்பி ஆகிட்டுது. சும்மா கலாய்க்கிற மாதிரியெல்லாம் கயப்பினேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று அடித்தாலே முதலாவதாக என்னோட இது வரும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இப்போ யாரை சந்திக்க போறோம்டா, மாதங்கி கனகசுந்தரம். அவங்கள தெரிஞ்சிருக்குமோ தெரியா, அனைவருக்கும் தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு குறுகிய ஒரு காலத்துல கின்னஸ் சாதனை படைத்த ஒரு மாணவி தான். என்ன சாதனை என்றா, பாதணிகளை விரைவாக அடுக்குதல் ஒரு செயற்திட்டத்துல ஒரு குறுகிய காலத்துல பயிற்சிகளை மேற்கொண்டு அது ஒரு கின்னஸ் சாதனையில இடம்பெற்றிருக்கிறாங்க. உண்மையாவே அது பாராட்டத்தக்க விடயமா தான் நான் பார்க்கிறேன். இது அவங்களுடைய காணொலி எனக்கு தெரிய வந்ததில்ல, விமர்சனங்கள் கொஞ்சம் பார்த்தேன்னா இது ஒரு சிறிய விடயம் தானே செய்கிற பெரிய விடயமா என்று அவங்களோட கேள்வி எழுப்பினது. அப்போ அதுக்கு பிறகுதான் நான் என்னுடைய முயற்சியை மேற்கொண்டு அவங்கள ஒரு காணொலி என்று எடுத்து நான் என்னுடைய யூடியூப் சேனல்ல பதிவிடணும். என்ன காரணம்னா, சிறிய மாணவி, தரம் பதினோராம் ஆண்டு படிக்கிற ஒரு சிறிய மாணவி செய்த விஷயம் உண்மையாவே அது பெரிய விடயம். நான் கூட அதை போய் பார்க்க, அந்த காணொலியை பார்க்க அவங்களோட கதைச்சு கொள்ளைக்கு தான் எனக்கு நிறைய விடயம் தெரிய வந்தது. உண்மையாகவே பத்து பாதணிகளை விரைவாக விழாம அடுக்கிறன்றது உண்மையாகவே அது சிறிய விடயம் இல்லை. அந்த மாணவிக்கு உண்மையாக அது ஒரு பெரிய விடயம். அதில் நான் உண்மையாக ஒரு பாராட்டத்தக்க விடயமாக தான் நான் பார்க்கிறேன். கண்டிப்பா இந்த காணொலியை எல்லாருமே பகிர்ந்து கொள்ளுங்க. என்ன காரணம்னா, இதே மாதிரி நிறைய விடயங்களை இன்னும் செய்யறதுக்கு சில பேருக்கு ஊக்கம் வரும், இப்படி கிண்ண சாதனைகளை படைக்கணும் என்று ஆர்வம் வரும். கல்வியும் தேவை, அதோட இப்படியான செயற்திட்டங்களும் தேவை. அதைத்தான் நான் உண்மையாக அதாவது எல்லாருக்குமே தெரியப்படுத்தணும். இப்படியான மாணவி எல்லாரையும் பாராட்டணும் என்ற ஒரு காரணத்துக்காக மட்டுமே இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன்.
என்னுடைய பேர் மாதங்கி கனகசுந்தரம். நான் ஜாவசே ஜா சாவச்சேரி ஹிந்து கல்லூரியில் ஓஎல் படிக்கிறேன். நான் kodikaamam கொடிகாமத்தில் ஃபஸ்ட் வருவேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு ஒன்று செஞ்சுருக்கிறேன். இது இந்த சர்டிஃபிகேட் வந்து எனக்கு சமீப காலமாக தான் கிடைக்க வந்தது. இது எனக்கு முதல்ல இருந்தே எனக்கு ஒரு ஆசை இருந்தது, ஏதாச்சும் சாதிக்கணும், ஏதாச்சும் செய்யணுமென்று. அப்படி நான் யூடியூப்பில் இதை தேடு சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்னு கணக்கு வீடியோஸ் வரும். ஸோ அப்போ நான் அப்போவே நான் அம்மாட்ட கேட்டேன், என்னம்மா இதை பற்றி அப்படின்னு சொல்லுவாங்க. அம்மாவுக்குமே அவ்வளோத்துக்கு அந்த தெரியாதால அப்படியே விட்டுட்டோம் அப்படியே. அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் வருஷம் கழித்து எனக்கு இதை பற்றி கணக்கு செய்யணுமென்ற ஆர்வம் வந்தது. ஸோ அதனால் நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்ட்டு நானாகவே கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தேன். ஸோ அதில் அதை பற்றி நான் கணக்கு தகவல்கள் வந்தது. அதுக்கப்புறம் நான் என்னால் என்ன இயலும், என்னால் என்ன செய்ய இயலும்ன்றதை அம்மாட்ட, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்டு கேட்டு பார்த்து நான் இதை பற்றி அனலைஸ் பண்ணி நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் ஒரு ரெக்கார்டு ஒன்று எடுத்தேன். அதுதான் இப்போ சமீப காலமாக நான் செஞ்சு இது அவ்வளோ பெரிய வராதுன்னு கூட நினச்சேன். பட் இவ்வளோ பெருசாக வந்திருக்குது, எனக்கே ஒரு இதாக தான் இருக்குது. முதல் இதை பற்றின கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை பற்றின அடிப்படை அறிவு ஒன்றுமே இல்லை. அதுக்கப்புறம் நான் யூடியூப் பார்த்து கொண்டிருக்கும்போது அதில் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை பற்றி சம்டைம்ஸ் எப்போ வச்சும் வரும். யூடியூப்பில் தேடிக்கொண்டு பார்த்து கொண்டிருக்கும்போது அதில் ஒரு வீடியோ ஒன்று வந்துச்சுது, கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் செஞ்ச மாணவி அப்படின்ட்டு. அதில் வந்து அவள் பார்க்க நிறைய கிடக்குறது அந்த மாதிரி புது புது புதுசு புதுசாக ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வரும். அப்போ நான் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் இதை பற்றி தேடி பார்த்தேன், இன்னும் யூடியூப்பில் வர அளவுக்கு அவ்வளோ பெரிய விஷயமோ அப்படின்ட்டு தேடி பார்க்க தான் அது கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் அப்படின்னு கணக்கு இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா தான் அதை பற்றி நான் தேட ஆரம்பித்தேன். நான் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஸோ யூடியூப்பில் நாங்களும் வருவோம், எங்களை நாங்களே பார்க்கலாம் அப்படின்ற ஒரு ஒரு ஆர்வத்தில் தேடி பார்த்தேன் நான். அதில் தான் நான் பிறகு யூடியூப்பில் தான் ஃபர்ஸ்ட்டு வீடியோ பார்த்தேன், எப்படி கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு அப்ளை பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாமே யூடியூப்பில் தான் நான் பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் நானாகவே போய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அப்படின்னு கூகுளில் சர்ச் பண்ணி எனக்கான ஒரு அக்கௌண்ட் ஒன்றை க்ரியேட் பண்ணி நான் அதில் என்னால் என்ன முடியும் என்ற அந்த அந்த record tallest stack of shoes in one minute அந்த ரெக்கார்டை பார்த்து அதுக்கு முதல் எவ்வளோ இருந்தது நான் பார்க்கும்போது சிக் ஆறு இருந்தது. அதுக்கப்புறமா தான் அது ஈஸியாக என்னமோ தெரியல, நான் அடிக்கடி கணக்கு மாறிக்கிட்டே இருந்தது. நான் செய்கிறதுக்கு இடையிலேயே ரெண்டு எட்டு ஒருக்கா வந்தது, பிறகு ஒன்பது ஒருக்கா வந்தது. நான் பத்தா அந்த ரெக்கார்டை முறையடித்து வச்சுருந்தேன். நான் எனக்கு எனக்கு ஏதாச்சும் ஒன்று கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் செஞ்சால் காணுமெண்டு அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் இருந்தேன் நான். ஸோ அதை பற்றி பார்க்கும்போது ரொம்ப எல்லாமே பெருசு பெருசாக கிடந்துச்சு, என்னால் என்ன ஏழுமண்டே எனக்கே தெரியாது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டார்டிங் அதை எனக்கு கணக்கு சாதனை பண்ணணும்னு பார்த்தேன். ஸோ ஸ்டார்டிங் இது ஒரு என்ன சொல்கிறது ஒரு ட்ரையலாக தான் நான் இது செஞ்சு பார்த்தேன். ஸோ இது ஈஸியாக கிடந்துச்சு அப்படின்ட்டு தான் நான் இதை எடுத்தேன். பட் இது தெரிவு செஞ்சு அதுக்கு அப்ளிகேஷன் எல்லாம் போட்ட அப்புறம் தான் இது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா ஷூ அடுக்கிறது அவ்வளோ பெரிய விஷயமா அப்படின்னு கணக்கு பேர் கேட்பினோம், என்கிட்டயே கணக்கு பேருக்கு வந்து கேட்டவே. பட் என்ன சொல்கிறேன்னா அது ஆறு ஷூ அதை அடுக்கலாம், அது ஒரு ஒரு போஸில் நின்று அதுக்கப்புறம் மேலே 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 வச்சு கொண்டு போக அது இந்த ஸ்டேபிளாக நிற்காம விழுந்து கொண்டே இருக்கும். நாங்களே ரெண்டு நாள் விட்னஸை கூப்பிட்டு வீட்டில் செஞ்சு பார்த்து ஒரு ஒன் மந்த் ஒரு டூ மந்த்ஸ் நான் இதை பற்றி ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். இதை வச்சு ப்ராக்டிஸ் பண்ணி தான் இது செய்ய வந்தேன். அதுக்கப்புறம் தான் கடைசி ஒரு எப்படியும் ஒரு நூறு டேக்கு கிட்ட வந்து தான் கடைசியாக தான் அது நின்று அது கின்னஸாக எடுத்து அதை வீடியோ எடுத்து நாங்கள் அதுக்கு அனுப்பினாங்க. முதல் நாங்கள் அதுண்ட வீடியோ பற்றி பார்த்தேன் நான். அதில் வீடியோவில் அப்படி மேலே மேலே அடுக்கி கொண்டு போனவே. அதுக்கப்புறம் நான் அடுக்கி பார்த்தேன். பட் அது மேலே மேலே வைக்க அது வருதில்லை. அப்போ கொஞ்சம் சைட்டாக வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு வர ரொம்ப சைடாக வச்சாலும் விழுகுது, ரொம்ப நடுவாக வச்சாலும் விழுகுது. நான் என்னடா பண்ணுவேன்னுட்டு அதுக்கப்புறம் எல்லாட்ட அம்மாட்ட என்னம்மா பண்ணுவோம், இதை அப்படியே விடுவோமோ, என்ன அப்ளிகேஷன் அப்படியே நிற்கட்டும் அப்படின்னு சொல்ல, அம்மா அது நீ இவ்வளவு பண்ணிட்ட, அவங்க இருந்து அப்ரூவலே வந்துட்டு அப்புறம் என்னத்துக்கு இவ்வளோ யோசிக்கிற அப்படின்னு சொல்லித்தான் அம்மா தான் மோட்டிவேஷன் கொடுத்து எனக்கு எல்லாமே செஞ்சு தந்தவ. அதுக்கப்புறம் என்னென்ன ஷூ வேணும் அதுகளெல்லாம் பார்த்து கடையெல்லாம் போய் ஏறி இறங்கி என்னென்ன ஷூ வேணுமெண்டெல்லாம் எடுத்து அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் பண்ணித்தான் ஓகே அது ஒரு சரியான ஒரு இது கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். நான் அது என்ன எந்த சென்டரில் வச்சா எப்படி நிற்கும் அப்படின்றதெல்லாம் பார்த்து கஷ்டப்பட்டு தான் அதை நான் அடிக்கிறேன். நான் முதல் வரைக்கும் அந்த அப்ளிகேஷன் போட்டதுலேருந்து நான் ப்ராக்டிஸ் பெருசாக ஒன்றும் பண்ணல. அதுக்கப்புறம் அது அப்ரூவல் வந்தா பிறகு தான் நான் ஒருக்கா சரி இன்றைக்கு எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து பார்க்கத்தான் அது கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ தான் சரி ஓகே இது எவ்வளோ பெரிய விஷயம்ன்னுட்டு. அதுக்கப்புறம் நான் ஒரு two months thirteen three months டியூஷனால் விட்டு வந்த உடனே அக்காண்ட சப்பாத்து எல்லாத்தையும் அப்படியே பொறுக்கி கொண்டு வந்து அப்படியே வச்சு அடுக்கி அடுக்கி பார்த்து தான் ப்ராக்டிஸ் பண்ண தொடங்கினேன். கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டில் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அதில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஒரு ஆள் ரெண்டு விட்னஸ் இருக்கணும், கவர்மெண்ட் ஜாப் கட்டாயம் அவையில் இருக்கணுமெண்டு சொல்லியிருந்தவை. ஸோ அதனால நான் நம்மட ஆரம்பம் ஒரு வேளை நீங்களே வாரீங்களோம்மா, நீங்களும் அப்பாவும் வாரீங்களோன்ட்டு கேட்டு பார்த்தேன். அப்படி வைக்கலாமோ தெரியாதடி என்றெல்லாம் அம்மா சொன்னவா. பேரையம்மா கூப்பிடுவோம், அத்தையை கூப்பிடுவோம், மாமாவை கூப்பிடுவோம் அப்படின்ட்டு கணக்கு பேர் எல்லாம் கூப்பிட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் தான் ஓகே ஒரு ப்ராப்பரான விட்னஸ் தேவைன்றதால் தான் நாங்கள் ஒரு டாக்டரையும் ஒரு லாயரையும் கூப்பிட்டு வச்சுருந்தோம். அப்ளிகேஷன் போடைக்கு நீங்கள் எந்த நாள் செய்ய போகிறீங்க அப்படின்ட்டு கேட்டிருந்தது. ஸோ நான் ஒரு ஃபோர் மந்த்ஸ் கழிச்சு தானே, ஏன்டா அது அப்ரூவல் வாரதுக்கே ஃபோர் மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸ் ஆகுமெண்டு தான் அதில் போட்டிருந்தது. ஸோ அதனால் ஃபோர் மந்த்ஸ் மே டுவெண்ட்டி என்று போட்டிருந்தேன். நான் மே டுவெண்ட்டி போட்டு நான் அதை அனுப்புகிறேன்னு அந்த அட்டம் டேட் வந்து மே டுவெண்ட்டி தான் கொடுத்துருந்தேன் நான். ஸோ அப்போ அன்றைக்கே அனுப்பணும், அன்றைக்கே இல்லை அடுத்த நாள் அனுப்பலாம். அதுக்கப்புறம் அனுப்பி அனுப்புகிற இல்லாமல் அது பற்றி எனக்கு தெரியலை. பட் அன்றைக்கே அனுப்பினாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கு அப்ரூவல் ஆகியாச்சு, எவிடன்ஸ் வந்து ரிசீவ்ட் ஆகிட்டுதுண்டு எங்களுக்கு ஒரு இமெயில் ஒரு மெசேஜ் வந்தது. அதுக்கப்புறம் ஒரு தகவலையுமே காணலை. நானும் ஒவ்வொரு நாளும் போய் போய் செக் பண்ணுறது. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மந்த்ஸ் முதலாவது மந்த் அடுத்த ரெண்டாவது மந்த் அப்படின்னு போய் பார்த்து கொண்டே இருக்கிறேன் நான். அதுக்கப்புறம் ஒரு மூணாவது மே மே இல்லை ஆகஸ்ட் இருபது தெரியா மூணு மந்த்ஸ் கழிச்சு திரும்ப போய் எடுத்து பார்த்தேன்னா ஒன்றையுமே காணல. அப்புறம் கூகுளில் எடுத்து பார்த்தேன் நான், எல்லாத்துலேயுமே எடுத்து பார்த்தேன்னா காணல. சரி எப்போ ரிஜெக்ட் ஆகிட்டுதோ போச்சா அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் டுவெண்ட்டி எயிட் சும்மா கேஷுவலாக செக் பண்ணி பார்க்கும்போது இப்படி வந்திருந்தது, இமெயிலோட தான் எங்களுக்கு அக்செப்ட் ஆயிட்டுது அப்படின்னு வந்திருந்தது. அதுக்கப்புறம் நான் இதுக்கும் க்ராஸ் செக் பண்ணுவோம் அப்படின்ட்டு கூகுளில் போய் மடித்து பார்த்தேன் நான் டோலஸ்ட் அக்கௌண்ட். அப்போ என்னோட நேமை பார்த்தோன்னே எனக்கு அப்படியே ஒரு செம்ம ஹாப்பி ஆகிட்டுது. அதுக்கப்புறம் அம்மாவுக்கு அப்பாவுக்கு எல்லாம் காட்டணும்னா எல்லாம் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி அப்புறம் அதுக்கப்புறம் எல்லார்ட்டையுமே அதை பற்றி ஷேர் பண்ணி அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓகே போட்டு.
ஓ, அதன் பிறகு உங்களோட சர்டிஃபிகேட் எல்லாமே என்ன உங்களோட கையில் கிடைச்சது?
சர்டிஃபிகேட் வந்து அவைய அப்ளிகேஷன் போடணும். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இது அதுக்கு அது வந்த உடனே எங்கள்கிட்ட அட்ரஸ் வந்து கேட்டிருந்தவே.
கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் ஸ்டோர் அப்படின்னு அதில் போய் எங்களோட ரெக்கார்டை வந்து கொடுத்தா அவையிலே அதிலிருந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் அனுப்பிவினேன். ஸோ அப்படி நாங்கள் போடும்போது அவையல் அந்த சர்டிஃபிகேட்டோட சாம்பிள் அனுப்பினவையல். சாம்பிள் அனுப்பி இனி ஒரு கொஞ்சம் த்ரீ மந்த்ஸ் கழித்து உங்களுக்கு ஒரிஜினல் சர்டிஃபிகேட் வரும் அப்படின்னு இமெயிலில் போட்டிருந்தோம். இதுக்கு முதல் நான் ஏதாச்சும் சாதிக்கணுமெண்டே எனக்கு முதல்ல இருந்து அப்போ இந்த கின்னஸ் எல்லாம் தெரியாது. ஸோ ஓகே, என்னால் ஸ்போர்ட்ஸ் தான் நேலும். ஸோ ஸ்போர்ட்ஸில் ஏதாச்சும் ஆகுமெண்டா. அப்போ எங்களோட ஸ்கூலில் வந்து கோலூன்றி பாதல் கொஞ்சம் ஸ்பெஷலாக போச்சுது. எல்லாருமே நேஷனலுக்கு போய் அவையெல்லாம் கூப்பிட்டு பாராட்டி அதெல்லாம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்து ஸோ ஓகே நாங்களும் போவோமோ அப்படின்ட்டு தான் நான் அந்த கோலூன்றி பாய்தலுக்கு போனேன். போய் ஒரு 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 வருஷம் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு வருஷம் முடிய போன வருஷம் இதுக்கு நேஷனலுக்கு போய் நான் அதில் ரெண்டு நாற்பது மீட்டர் பாஞ்சு செகண்ட் பிளேஸ் வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் கொஞ்சம் ஓஎல் படிக்கிறதால இப்போ அந்த படிப்பதனால நான் இந்த ப்ராக்டிஸை விட்டுட்டேன்.
இந்த மெடல் எது உங்களோட என்ன இது?
போன வருஷம் ஜூனியர் நேஷனல் சாம்பியன்ஷிப்பில் கொழும்புக்கு போய் அதில் செகண்டாக வந்தப்போ எடுத்த இந்த மெடல் வந்தது எனக்கு.
மற்றது பாடசாலையில் இதை பற்றி வேறு என்ன உங்களை பாராட்டுகள் என்ன மாதிரி இடம் பெற்றது?
பாராட்டுக்கு முதல் வந்து ஒருத்தருக்குமே தெரியாது, நான் ஒருத்தருக்குமே சொல்லல. அதுக்கப்புறம் பிரின்சிபலுக்கு நாங்கள் சொன்னாங்க. சொல்லி அடுத்த நாள் என்னமோ ப்ரேயரில் வச்சு சொன்னேன். அப்போவே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வகுப்பில் வந்த உடனே எல்லா டீச்சர்ஸுமே வந்து பாராட்டி, எல்லா டீச்சர்ஸும் தெரியாத டீச்சர்ஸ் கூட வந்து நீங்களும் அந்த கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு என்னென்ன அது செஞ்சு நீங்கள் அரைவாசி பேருக்கு அது என்னென்ன விளங்கல. ஸோ அவைகளுக்கு விளங்கப்படுத்தி பிறகு அதெல்லாம் செஞ்சு பிறகு எல்லாருமே பாராட்டினவை. ஓ எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கணக்கு சொல்லியிருக்கிறேன், என்னடி இவ்வளோ கஷ்டமாடி நான் உனக்கு அடுக்கி பார்க்குறேன் பொறு அப்படின்னுட்டு சும்மா கலாய்க்கிற மாதிரி எல்லாம் கயப்பினேன். அப்போ எனக்கு கொஞ்சம் என்ன சின்ன விஷயந்தான் செஞ்சிட்டோமோ அப்படின்னு தான் இருக்கும். பட்டு நான் யோசிச்சு பார்த்தா முதல் நான் என்னெல்லாம் செஞ்சேன், நான் எவ்வளோ ப்ராக்டிஸ் எல்லாம் பண்ணாண்டு பெரிய விஷயமா தான் இருந்தது. அப்போ அவைகளுக்கே சொல்லு நடி இது கஷ்டம் அடி செஞ்சு பார்த்தேன்னு. பிறகு எனக்கு ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு ஒருத்தி வந்து சொன்னாள் என்னட்டு, அடியே நானும் அடி அடுக்கி பார்த்தேன் வருதே இல்லையா, நீ என்னென்ன அடுக்கி நீ என்னென்னு கொஞ்சம் டெக்னிக் சொல்லு அப்படின்ட்டு எல்லாம் கேட்டாள். ஸோ அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஓகே ஆயிட்டு, ஓகே இது கொஞ்சம் பெரிய விஷயம் தான் அப்படின்னுட்டு. ஸோ இது சின்ன விஷயம் என்று சொல்கிற அளவுக்கு சின்ன விஷயமோ எனக்கு தெரியலை. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப பெரிய விஷயம்.
இதை பற்றி உங்களோட அம்மா அப்பா என்ன சொன்னாங்க வேற?
அம்மாவுக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிட்டது. இது நான் முதல்ல அம்மாவுக்கு இதை பற்றி தெரியாது. நான் அப்ளிகேஷன் போட்டு அது ஓகே ஆன அப்புறம் தான் நான் அம்மாட்டையே போய் சொன்னேன். அதுக்கப்புறம் அப்ரூவலாகி வந்த உடனேயே அம்மாவுக்கு ரொம்ப க சந்தோஷமாகி எல்லா doctors அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே சொல்லி அதுக்கப்புறம் உடனே ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரே ஃபோன் கால்ஸாகவே இருந்துச்சு. இது வந்து கங்க்ராச்சுலேஷன்ஸ் அதுங்க என்னென்னு இது செஞ்ச நீ டிவியில எல்லாம் முன்ன தான் கேட்குறீங்கன்னா ஃபேஸ்புக்கு திறந்தாலே உண்ட இதுதானுண்டு ரொம்பவே இருந்துச்சு. மற்ற அப்பாவுக்குமே ரொம்ப ஒரே ஹாப்பியாக இருந்துச்சு இது. மற்ற அக்காக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சொல்லி உன் தங்கச்சி ஆட்டி நல்லா செய்கிறாள் அப்படின்ட்டுலாம் சொல்லி, ஸோ அதை வந்து எனக்கு சொல்லும் போது எனக்கு ஒரே சந்தோஷமாக தான் இருந்துச்சு.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
அம்மாண்ட பேர்?
ரஜிதா கனகசுந்தரம்.
உங்களை பற்றி சொல்லுங்க.
நான் வந்து kodikaamam சமூக சித்த மருத்துவராக இருக்கிறேன். எனது ஹஸ்பண்ட் வந்து அச்சுவேலி ட்ரக் மேனுஃபேக்சரிங் யூனிட் சித்தாவில் சித்த டாக்டராக இருக்கிறேன்.
உங்களோட மகளின் மகளை பற்றி முதல் ஆரம்பத்தில் சொல்லிட்டு உங்களோட மகளின் இந்த கின்னஸ் சாதனை பற்றி சொல்லுங்க.
இவ எனக்கு மூன்றாவது மகள். இவ கொஞ்சம் ஆக்டிவானவ, கொஞ்சம் ஏதாவது ஒரு தேடல் கூடின ஒரு ஆள். நினைக்கிறேன் இவக்கு ஒரு ஒன்பது வயது இருக்கேக்கு என்னட்ட வந்து கின்னஸ் புக் கண்டா என்னன்னு கேட்டவ. அப்போ எனக்கு எனக்கு அதை பற்றி சும்மா சொல்லத்தான் முடிஞ்சதொழிய அதில் எப்படி சாதனை செய்கிறன்ற பற்றி சொல்ல முடியல. ஆனாலும் அவன் தேடல் பார்த்தா என் ஃபோன் எப்பவும் மூன்று பிள்ளைகள கையிலையும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் கின்னஸை பற்றியே தேடுதல் செய்து கொண்டு வந்திருக்கிறா. ஒரு கட்டத்தில் நான் நினைக்கிறேன், இப்போ ஒரு டூ இயர்ஸுக்கு முன்னே எனது கணவன் ஃபோனுக்கு மெயில் மூலமாக ஒரு மெசேஜ் வந்திருந்தது, வேர்ல்ட் கின்னஸ் ரெக்கார்ட்ல இருந்து ஹாய் மாதங்கி என்று. ஸோ எங்களுக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருந்து இது என்ன திடீர்னு. அப்போ தான் நான் அவங்களுக்கு சொன்னேன், ஆமாம் நான் அப்ளிகேஷன் ஃபார்மை போய் எடுத்து அப்ளிகேஷன் போட்டிருக்கிறேன்னு. ஸோ நாங்கள் அந்த ஃபார்ம் எடுத்து பார்க்க அவனோட அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ நீங்கள் அதுக்கான வீடியோக்கள் இதுகெல்லாம் அந்த சட்டத்திட்டங்களோட அனுப்பி வைக்க சொல்லி வந்திருந்தது. நாங்கள் அதை தொடர்ந்து அவ சொன்ன மாதிரியான விஷயத்தை செய்து அனுப்பினோம். இப்போ அவளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. இது நான் நினைக்கிறேன் அவ அந்த வளர்ச்சி படியில் ஒரு முதல் படியாக எடுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நல்ல ஸ்போர்ட்ஸ் நிறைய செய்வாள். பாடசாலை மட்டத்தில், மாகாண மட்டத்தில், வலய மட்டத்தில் நீளம் பாய்தல் எல்லாம் நல்லா செய்திருக்கிறாள். இப்போ வந்து கோல் ஊன்றி பாய்தல்லையும் நேஷனல் லெவல் வரைக்கும் போயிருக்கிறான். இப்போ அடுத்த கட்டமாக தந்த பேர் வந்து வெளியில் தெரிகிற அளவுக்கு மட்டுமில்லை, எங்களோட பேரையும் வெளியில் கொண்டு வர அளவுக்கு ஒரு விஷயத்தை செய்திருக்கிறா. அது மிக மகிழ்ச்சி. அதுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கணும். நிறைய பேர் இணைய வழியாக கூட நிறைய பேர் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறேன். கட்டாயம் அத்தனை பேருக்கு நான் நன்றி கூற வேணும். என்னட்டா அவன்ட மேலும் மேலும் வளர்ச்சிக்கு உங்களுடைய வாழ்த்துக்கள் பெரிய உதவியாக இருக்கு.
மற்றது மாதங்கி, உங்களோட எதிர்கால வாழ்க்கையில் நான் இப்படித்தான் ஆகணுமெண்டா அது என்ன விருப்பம், என்ன ஆகணுமென்று ஆசைப்படுறீங்க?
எனக்கு வந்து முதல் வந்து அம்மாவும் அப்பாவும் doctors. ஸோ அதனால் ஆப்வியஸாக எல்லாருக்குமே இருக்கிறது தான். அக்கா பயாலஜி படிக்கிறா. ஸோ எனக்குமே நான் பயோ படித்து டாக்டர் ஆகணும்னு இருந்தேன். அதுக்கப்புறம் அக்கா படிக்கிறத பார்த்தா ஐயோ இவ்வளோ இருக்கா படிக்கிறதுக்கு என்ன மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் நான் இப்போதைக்கு ஆர்ட்ஸ் துறையில் போய் ஏதாச்சும் என்னால் முடிஞ்சது ஒரு டீச்சர், ஒரு லெக்சரர் ஆகிறது தான் என்னோட இப்போதைக்கு ஒரு குறிக்கோளாக இருக்குது. ஓ எனக்கு இன்னும் கணக்கு செய்யணும்னு ஆசை. இதுவே ட்ரையலாக தான் நான் செஞ்சேன். நான் இதுவே ஓகே ஆகிட்டு இருந்தப்போ இதுக்கப்புறம் கணக்கை பெருசு பெருசாக செய்யணுமென்று ஆசை இருக்கு எனக்கு.
இதுதான் அந்த சர்டிஃபிகேட்.
இதான்
இதில் என்ன விஷயம் இருக்குது? இந்த சர்டிஃபிகேட்டில் என்ன விஷயத்தை குறிப்பிட்டிருக்கிறாங்க?
இதில் வந்து என்னோட ரெக்கார்டும் அப்புறம் என்னோட பேரும் நான் இது எப்போ செஞ்சேன் நான் அப்படின்றதும் போட்டு
உங்களோட வாயாலே அதை படிங்க.
Uh, tallest stack of shoes in one minute under sixties is ten and was achieved by Mathangi Kanagasundaram in Kodikamam, Sri Lanka on twenty May two thousand twenty-four.
இது உண்மையாகவே இது என்ன ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டா என்ன மாதிரி இது?
இது எங்களுக்கு சாம்பிளுக்கு தான், இப்படி தான் உங்களுக்கு வரும் அப்படின்றதுக்கான சாம்பிளுக்கு தான் அனுப்பினேன். இனி ஒஃபிஷியல் இது சர்டிஃபிகேட் வந்து இனி தான் அனுப்பப்படும்னு சொல்லியிருந்தாங்க.
மற்றது இன்னொரு விடயம் இருக்கு, நீங்கள் இந்த சாதனை படைச்சிருக்கீங்க தாண்டி இந்த சர்டிஃபிகேட்டை தாண்டி இது என்னென்ன மட்டாக்கள் அறிகிறதோ, மாதங்கி இப்படி ஒரு விஷயம் ஒன்று செய்திருக்கிறாங்களோ அதை எப்போ அறி அறிகிறது நாங்கள்?
நாங்கள் இது வந்து கூகுளில் நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் இது இந்த the tallest stack of shoes in one minute அப்படின்னு அடித்தாலும் சரி, இல்லை மாதங்கி கனகசுந்தரம் அடித்தாலும் சரி, என்னோட ரெக்கார்ட்ஸ் அப்படியே வரும். அதுக்குள்ளேயே அப்படியே கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டு அதோட எக்ஸ்ட்ராவான இதுவும் வரும். ஸோ அதுலேயே நீங்கள் உங்களோட ரெக்கார்டையுமே பார்த்துக்கலாம்.
பாருங்க, மாதங்கின்ற அந்த கிண்ண சம்பந்தமான சாதனை நீங்கள் கூகுளில் அறியணுமாண்டா இதே மாதிரி நீங்கள் போங்க, அதை தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். செய்யுங்க. நீங்கள்
ஃபர்ஸ்ட் வந்து tallest stack of shoes in one minute sixties Guinness World Record அடித்தாலே முதலாவதாக என்னோட இது வரும். என்னோட website was achieved Mathangi Kanagasundaram அப்படின்னு வரும். அங்கே இமேஜஸுக்குள்ளே போனாலே என்னோடய ஃபோட்டோஸ் வரும் கீழே. இதில்
ஜனாதிபதியை சந்திக்கிற வாய்ப்பு என்ன மாதிரி கிடைச்சது? நீங்கள் அதை பற்றி சொல்லலை எங்களுக்கு.
அது அது எனக்கே ஒரு பெரிய இதாக தான் கிடக்கு, சர்ப்ரைஸாக தான் இருக்குது. இதுக்கு முதல் அம்மா எனக்கு சொல்லவே இல்லை, உனக்கு சனிக்கிழமை ஒரு பெரிய சர்ப்ரைஸ், சனிக்கிழமை பெரிய சர்ப்ரைஸ் இல்லை. ஓகே பேப்பரில் எதுவும் இருக்குது அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நினச்சி விட்டுட்டேன். ஜெஃப்னால சனிக்கிழமை ஏழாம் தேதி அங்கே ஜெட்வின் ஹோட்டலில் ஜனாதிபதியை பார்த்தாங்க.
என்ன சொன்னவர் உங்களுக்கு?
முதல்ல ஃபஸ்ட்டு சிங்களத்தில் வச்சு வரேன், எனக்கு சிங்களமே தெரியாது. ஸோ அப்போ வந்து அவர் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் அவராகவே இங்கிலீஷில் கதைக்க தொடங்கிட்டார். இப்படி உங்க உங்களோட பேர் என்ன, அப்புறம் எங்கே படிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டேன். அப்புறம் நான் கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தேன். நான் தடக்கி தடக்கி தான் கொஞ்சம் இங்கிலீஷ் வரும், ஆனால் அப்போ என்னமோ பார்த்து வருது இல்லை. அப்போ கொஞ்சம் தடக்கி தடக்கி தான் காய்ச்சி கொண்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஓகே ஆகிட்டு அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் பார்த்துட்டு கங்க்ராச்சுலேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு போ அப்படியே அதுக்கு மீட்டிங் நேரம் அது அப்படியே போட்டேன். அது
வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கனகசுந்தரம்.
உங்களோட மகள்ன்ற சாதனையை பற்றி சொல்லுங்களேன் கேட்போம்.
முழுக்க முழுக்க அவன் முயற்சியால் அவ செய்த சாதனை. அவளுக்கு ஒரு விருப்பம் என்னென்றால் தான் கூகுளில் தன் பேர் வரணும், அதுக்கு அவ செய்த சாதனை. நாங்கள் கடைசி நேரத்தில் உதவி செய்தது தான், மற்றபடி எல்லாமே அவன் முயற்சி தான்.
மாதங்கியே கேட்டாங்க, மாதங்கி சொன்னாங்க, நான் டீச்சர் ஆகிறது தான் என்னுடைய கனவு. உங்களுக்கு கொண்ட ஒரு விருப்பம் இருக்குன்னு தானே, என் மகளை நான் இப்படி தான் பார்க்கணுமெண்டு.
இப்போ இவ்வளவு அச்சீவ் பண்ணிட்டேன். இனிமேல் அவள் ட்ரக் அவளுக்கு தெரியும் தானே. அப்போ எப்படி என்ன மாதிரி அவன் விருப்பத்துக்கு வராவோ அது எல்லாமே சந்தோஷம் தான்.
ஃபுல்லா முழுவதுமே மகளின் விருப்பம் தான்.
வந்து பார்க்குறாக்களுக்கு எப்படி இருக்கோ தெரியல, இந்த சின்ன விஷயமா தான் இருக்கும். பட் என்னோட வயசுக்கு எனக்கு வந்து இது ரொம்பவே பெரிய விஷயமா இருக்குது. அதோட பார்க்குற எல்லாருக்குமே இது கொஞ்சம் ஓகே பெரிய விஷயம் தான் அப்படின்னு இருக்கிறாங்கன்னா உங்களாலேயும் இது முடியுமன்றதை நான் இதை சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே ஒவ்வொரு திறமை இருக்கும். எனக்குள்ள எப்படி இருந்தால் சில பேரெல்லாம் டான்ஸ் பண்ண முடியும், சில பேர் சிங் பண்ண முடியும், சில ஸ்போர்ட்ஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி எனக்குமே கணக்கு பேர் வழி நடத்தணும், என்ன முன்மாதிரியாக வச்சு கணக்கு பேர் செய்யணும் மட்டும் எனக்கும் ஆசை இருக்குது. வேறு கடைசியாக ஒரு லாஸ்ட் வேர்ட் சொல்லணுமாண்டா, one day you will touch success. நான் thank பண்ணுறது வந்து எல்லாருக்குமே thank பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு வந்து என்னோடய பேரண்ட்ஸ், சிஸ்டர்ஸ், என்னோடய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இவ்வளோ பேர் தான் எனக்கு இருக்கிற எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட்டு நான் சொல்ல விரும்புகிறேன் thanks. அதுக்கப்புறம் என்னோட கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டுக்கு உறுதுணையாக இருந்த விட்னஸ், அந்த ரெண்டு பேருக்குமே நான் ரொம்பவே thank பண்ணணும். ஏன்னா ரெண்டு நாள் ரெண்டு நாள் அவையல் அங்கே அவைய வேலையெல்லாம் விட்டுட்டு எனக்காண்டி வந்திருந்ததுக்கு. ஸோ அவையலுக்கு thank பண்ணணும். இந்த சோஷியல் மீடியாவில் எனக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் பண்ணி போட்ட இப்போ நீங்கள் பார்க்குறவங்களுக்குமே நான் ரொம்ப thanks பண்ணணும். So thank you for you all.
விடயத்தை இவ்வளவு பெரிய விடயமாக கொண்டு வந்தது இந்த மீடியா. இந்த மீடியா மூலமாக எனது மகளுக்கு நான் வாழ்த்துக்களை கூறியவர்கள் அனைவருக்குமே நான் இந்த வேளையில் நன்றிகளை கூறிக்கொள்ளணும். என்னோட மகள் இது மட்டும் இல்லை, இது அவருக்கு ஒரு ஆரம்பம். தொடர்ச்சியாக பல சாதனைகளையும் செய்து முடிப்பார். அதுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும், நாங்களும் உறுதுணையாக இருப்போம்.